வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
வ உ சி பிறந்த தினம் சிலைக்கு அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை. காரைக்காலில் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து வழக்கறிஞர்கள் போராட்டம். நீதிபதி பற்றாக்குறை, ஊழியர்கள் காலி பணியிடத்தை நியமிக்க வலியுறுத்தல்.
இனி விரிவான செய்திகள்.
கப்பலோட்டிய தமிழன் வ உ சி பிறந்த நாளை முன்னிட்டு அவரது சிலைக்கு அரசு சார்பில் அமைச்சர் லட்சுமி நாராயணன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார் பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. இதனையடுத்து சட்டப்பேரவை எதிரே உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஆறுமுகம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் அமைப்பினர் வ உ சி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் பல்வேறு தரப்பினர் கோரிக்கையை ஏற்று வ உ சி சிலை புனரமைக்கப்பட்டு எல் இ டி விளக்குகள், குடை அமைத்து அழகுபடுத்தப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் இன்று வெளியான கோட் திரைப்படத்தை விஜய் ரசிகர்கள் பட்டாசு வெடித்து வரவேற்றனர். நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் நடித்த கோட் திரைப்படம் புதுச்சேரியில் உள்ள அனைத்து திரையரங்குகளிலும் இன்று வெளியானது. இதனையொட்டி விஜய் ரசிகர்கள் மற்றும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் தமிழக வெற்றிக் கழக கொடியுடன் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். காலை ஒன்பது மணி சிறப்பு காட்சிக்கு புதுச்சேரி அரசு அனுமதி அளித்துள்ள நிலையில் திரையரங்குகளில் கூடியுள்ள ரசிகர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். வரும் ஞாயிற்றுக்கிழமை வரை நான்கு நாட்களுக்கு புதுச்சேரியில் காலை காட்சிக்கு அனுமதி அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் அன்னை தெரசாவின் நினைவு நாளையொட்டி அரசு சார்பில் அமைச்சர் லட்சுமி நாராயணன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் அன்னை தெரசாவின் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. பாரதி பூங்காவில் உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் ஆகியோர் மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து கடலூர் மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலேஸ், பாதிரியார்கள், கன்னியாஸ்திரிகள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
புதுச்சேரியில் ஒட்டகம் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக தனியார் நிறுவனம் மீது விலங்கின் நோயை சரியாக கண்டறியாமல் இருப்பது, ஊனமாக்குதல், சரியாக பராமரிக்காமல் விடுதல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி வம்பாக்கிரபாளையம் பகுதியில் உள்ள பாண்டி மெரினா கடற்கரையில் தனியார் நிறுவனம் சார்பில் பல்வேறு பொழுதுபோக்கு நிகழ்வுகள், ஒட்டகம், குதிரை சவாரிகள் நடைபெற்று வருகிறது. இதனிடையே சவாரிக்கு பயன்படுத்தப்பட்ட ஒட்டகம் கடந்த ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி உயிரிழந்தது. இதையடுத்து அந்த தனியார் நிர்வாகத்தை சேர்ந்தவர்கள் ஒட்டகம் இறந்தது குறித்து காவல்துறை, வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்காமல் துறைமுகத்திற்கு சொந்தமான இடத்தில் பள்ளம் தோண்டி புதைத்தனர். இதனையடுத்து ஒட்டகம் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்த கோரி வழக்கறிஞர் ஜெபின் என்பவர் ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் வட்டாட்சியர் பிருத்வி, ஒதியஞ்சாலை காவல் ஆய்வாளர் செந்தில்குமார் முன்னிலையில் ஜேசிபி இயந்திரம் மூலம் புதைக்கப்பட்ட ஒட்டகம் தோண்டி எடுக்கப்பட்டு புதுச்சேரி அரசு கால்நடைத்துறை மருத்துவர்களை கொண்டு பிரேத பரிசோதனை செய்தனர். இந்த நிலையில் உயிரிழந்த ஒட்டகத்தை சரியாக பராமரிக்காததன் காரணமாக தனியார் நிறுவனத்தின் மீது விலங்கின் நோயை சரியாக கண்டறியாமல் இருப்பது, ஊனமாக்குதல், சரியாக பராமரிக்காமல் விடுதல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அரியாங்குப்பம் காலந்தோட்டம் வீதியில் எழுந்தருளியுள்ள வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய ஆலயத்தில் ஸ்ரீ செல்வ விநாயகர் மற்றும் வீரபாகு சன்னதிக்கான குடமுழுக்கு விழா சிறப்பாக நடைபெற்றது. அரியாங்குப்பம் காலந்தோட்டம் வீதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய ஆலயத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் மற்றும் ஸ்ரீ வீரபாகு சன்னதிகளுக்கான திருக்குட நீராட்டு பெருவிழா இன்று காலை நடைபெற்றது. முன்னதாக இவ்வாலயத்தில் யாக பூஜைகள் துவங்கி கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம் உள்ளிட்ட யாக வேள்விகள் நடைபெற்று பூர்ணாகிதி செய்யப்பட்டு தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கடம் புறப்பாடு நடைபெற்று ஆலயம் வலம் வந்து ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் மற்றும் வீரபாகு சன்னதி கலசங்கள் மற்றும் மூர்த்திகளுக்கு கலச அபிஷேகம் செய்து திருக்குட நீராட்டு பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் மற்றும் பரிவார மூர்த்திகளின் சிறப்பு அலங்காரத்தில் மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இவ்விழாவில் திமுக மாநில இலக்கிய அணி அமைப்பாளர் சிவசங்கரன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டு சென்றனர். காரைக்காலில் வழக்கறிஞர் இரண்டு நாள் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் புதிய ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் கட்டப்பட்டு செயல்பட்டு வருகிறது. இங்கு உரிமையியல் நீதிபதி நியமிக்கப்படாமல் இருந்து வருகிறது. மேலும் நீதிமன்றத்தில் ஊழியர்கள் பற்றாக்குறை நிலவி வருகிறது. நீதிமன்றத்திற்கு புதுச்சேரியிலிருந்து ஊழியர்கள் நியமிக்கப்பட்டதால் அவர்கள் விடுப்பு எடுத்து சென்று விடுவதாகவும் குற்றச்சாட்டு உள்ளது. இதேபோல இலவச சட்ட உதவி மையத்திற்கு கட்டிடம் கட்ட கோரியும் இதுவரை அதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதுபோன்ற பல்வேறு காரணங்களால் காரைக்கால் நீதிமன்றத்தில் இன்றும் நாளையும் இரண்டு நாட்கள் வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் நீதிமன்றத்தில் பணியாற்றும் எழுபதற்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்திற்கு பணிக்கு செல்லாமல் புறக்கணிப்பில் ஈடுபட்டதால் வழக்குகள் தேக்கமடையும் நிலை ஏற்பட்டுள்ளது.
கலித்தீர்த்தால்குப்பம் பி எம் ஸ்ரீ கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தின விழா கொண்டாட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் ஆசிரியர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவித்து ஆசிரியர் தின வாழ்த்துக்களை தெரிவித்தார். புதுச்சேரி மாநிலம் மதகடிப்பட்டு அருகில் உள்ள கலித்தீர்த்தால்குப்பம் பி எம் ஸ்ரீ கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவிற்கு திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்து இப்பள்ளியின் துணை முதல்வர் பாக்கியலட்சுமி, அலுவலக கண்காணிப்பாளர் ராஜேஸ்வரி, தலைமை ஆசிரியர் அறிவழகி ஆகியோர்களுக்கும் மேலும் இப்பள்ளியின் அனைத்து நிலை ஆசிரியர்களும் மற்றும் அலுவலக ஊழியர்களும் பொன்னாடை அணிவித்து வாழ்த்துரை வழங்கினர். மேலும் இவ்விழாவில் வட்டம் நான்கு அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி வாழ்த்துக்களும் தெரிவிக்கப்பட்டது. விழாவிற்கு பள்ளியின் துணை முதல்வர் பாக்கியலட்சுமி தனை தலைமை தாங்கினார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் அறிவழகி நன்றியுரையாற்றினார். இப்பள்ளி மாணவர்கள் ஆசிரியர்களை மகிழ்விக்கும் வகையில் கவிதைகள், உரைகள், சிலம்பாட்டம் என பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நிகழ்த்தினர். இவ்விழாவில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள், காவல்துறை அதிகாரிகள், ஊர் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை பள்ளி ஆசிரியர்கள் செய்திருந்தனர். வில்லியனூர் மார்க்கெட் அருகே அமைந்துள்ள அருள்மிகு தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலய பாலாய திருப்பணி துவக்க விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் மார்க்கெட் அருகே அமைந்துள்ள அருள்மிகு தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலய பாலாய விழா மற்றும் திருப்பணி துவக்க விழாவை முன்னிட்டு காலை இரண்டாம் கால யாக பூஜை, பூர்ணாகிதி, கோபூஜை, தீபாராதனை ஆகிய நிகழ்ச்சி, அதனைத் தொடர்ந்து அருள்மிகு தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மனுக்கு பாலாயம் திருப்பணி துவக்க விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் ஆலய நிர்வாகிகள் உட்பட முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் திருப்பணி துவக்க நிகழ்ச்சியை முன்னிட்டு ஏராளமான நன்கொடைகள் வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகிகள், உற்சவதாரர்கள் மற்றும் வில்லியனூர் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். அதிமுக வில்லியனூர் தொகுதி செயலாளர் மணியின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு கேக் வெட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. வில்லியனூர் தொகுதி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தொகுதி செயலாளர் மணியின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது இல்லத்தில் கேக் வெட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வையாபுரி மணிகண்டன் கலந்து கொண்டு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்து பிறந்தநாள் வாழ்த்தினை தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள் செல்வம், காதர் மொய்தீன், எத்திராஜ், பாலு, காசிநாதன், விக்னேஷ் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
அரியாங்குப்பம் சொர்ணா நகர் பகுதியில் உள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் முதலாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு சுவாமி வீதி உலா நடைபெற்றது. அரியாங்குப்பம் கண்ணம்மாள் தோட்டம் சொர்ணா நகர் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் கும்பாபிஷேக விழா நடைபெற்று ஓராண்டு நிறைவுற்றதை அடுத்து இவ்வாலயத்தில் நேற்று காலை அபிஷேக ஆராதனைகளுடன் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று மாலை அம்மனுக்கு சிறப்பு அலங்காரங்களுடன் பூஜைகள் செய்து சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பாஜக நிர்வாகி விக்கி என்கிற ராஜகணபதி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டு சென்றனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
வ உ சி பிறந்த தினம் சிலைக்கு அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை. காரைக்காலில் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து வழக்கறிஞர்கள் போராட்டம். நீதிபதி பற்றாக்குறை, ஊழியர்கள் காலி பணியிடத்தை நியமிக்க வலியுறுத்தல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.